தொண்டு துறைதோறும் துறைதோறும் துடித்தழுந்து அனைவருக்கும் வணக்கம் சரித்திரம் படைத்த ஒரு சாமானியனின் வரலாறு முன்தோன்றி மூத்த குடி தமிழ் குடி முதல் குடி குடி வரலாற்றால் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் வஞ்சிக்கப்பட்டு சமூகத்தின் மிகவும் பிற்போக்கான நிலையில் தள்ளப்பட்டு வளமான பூமியில் வாழ்க்கை ஆரம்பித்த இந்த குடி இயற்கையும் வஞ்சித்து வறண்ட பூமியாக மாறி வாழ்க்கையில் மக்கள் துவண்டு போயிருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இருப்பினும் இச்சமூகம் எட்டு நாடு இருபத்தி நான்கு உபகிராமத்தின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் போற்றி வாழ்ந்து வந்தார்கள் நம் தலைவர் பிகே கே தேவர் அவர்கள் நான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் நாள் பாப்பாவட்டி கிராமத்தில் திரு கட்டமுத்து தேவருக்கும் திருமதி சிவனம்மாளுக்கும் முதல் பிள்ளையாக பிறந்தார் அவருக்கு குல வழக்கப்படி ஒச்சா தேவர் என்று பெயரிடப்பட்டது இருப்பினும் இதற்கு முன்பு பிறந்த குழந்தைகள் குழந்தையிலேயே இறந்து விட்டதால் இவர் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு குல வழக்கப்படி மூக்கு குத்தி மூக்கையா என்று பெயரிட்டார்கள் அவருடன் பிறந்தவர்கள் நான்கு தம்பிகள் கற்பத்தேவர் வீரண தேவர் செல்லக்கண்ணு தேவர் ஆகிய நால்வர் ஆவார்கள் அவருடன் பிறந்த மூன்று தங்கைகள் மாயக்கால் பேயம்மாள் தங்கம்மாள் ஆகிய மூவரும் ஆவார்கள் கட்டமுத்து தேவர் பெரும் கட்டுப்பாடு உடையவர் சமூக பழக்க வழக்கங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர் வானம் பார்த்த பூமியில் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் கூடுதல் வருவாய்க்கு ஆடு மாடுகள் வளர்ப்பது வழக்கம் நமது சமூக வழக்கப்படி கொட்டத்தோடும் முற்றத்தோடும் கூடிய கூரை வீடுதான் நம் தலைவர் மூக்கையா தேவர் அவர்களின் வீடு தலைவர் மூக்கியா தேவர் தனது ஆரம்ப பள்ளி படிப்பை பெருங்காமனல்லூர் விடுதலை போருக்கு பின் கல்லர் சீரமைப்பு துறையின் கீழ் தொடங்கப்பட்ட தொடக்க பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூனில் முடித்தார் பின்பு மேல் படிப்பிற்காக உசிலம்பட்டியில் உள்ள போர்டிங் அரசு பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூனில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பள்ளி இறுதி வகுப்பில் தேர்ச்சி பெற்றார் அவர் உசிலம்பட்டியில் படிக்கும்போது கல்வியில் மட்டுமல்லாது விளையாட்டிலும் திறமையாக இருந்ததால் தலைமையாசிரியர் திரு ஜம்புநாத ஐயர் தலைவர் மூக்கியா தேவர் மீது தனி கவனமும் அன்பும் செலுத்தி வந்தார் அந்த உறவு தலைவர் இறுதி காலம் வரை நீடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மதுரை நகரில் உள்ள மதுரை கல்லூரியில் இளங்கலை பொருளியல் பட்டப்படிப்பில் சேர்ந்தார் அவர் கல்லூரியில் படிக்கும் போது கல்வியோடு விளையாட்டு சமூக பணி விடுதலை போராட்டம் மாணவர் சங்க பணி முதலியவைகளில் ஆர்வத்தோடு ஈடுபட்டுக் கொண்டிருந்தார் இருப்பினும் கடுமையான வறட்சியின் காரணமாகவும் நிதி நெருக்கடியின் காரணமாகவும் தனது பட்டப்படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு மகாத்மா காந்தியின் கிராம புனரமைப்பு கொள்கையினால் தலைவர் பெரிதும் ஈர்க்கப்பட்டு திண்டுக்கல் பகுதியில் காந்தி கிராமத்தில் ஜெகநாதன் டாக்டர் கெய்தான் ஆகியோர் செயல்படுத்தி வந்த சாந்தி சேனா என்ற அமைப்பில் இணைந்து கிராம வளர்ச்சி பணி கதராடை உற்பத்தியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் பின்பு காந்தி கிராம பல்கலைக்கழக நிறுவனர்களான திருமதி சவுந்தரம் மற்றும் ஜி ராமச்சந்திரன் அவர்களோடு இணைந்து பணியாற்றினார் களப்பணியில் இருக்கும் போதே சுவாமி விவேகானந்தரின் போதனையால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சென்னையில் உள்ள ராமகிருஷ்ண மடத்தில் ஆன்மீக பயிற்சி பெற்றுக் கொண்டார் நம் தலைவர் தேவர் பட்டப்படிப்பு முடிப்பதற்கு முன்பே மக்கள் பணியிலும் ஆன்மீகத்திலும் முறையான பயிற்சி இளங்கலை பட்டப்படிப்பை தொடர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சக இளைஞர்களோடு சேர்ந்து சமூக பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார் அது சமயம் மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நமது இன மக்கள் கொள்ளைக்கார வெள்ளைக்காரனை எதிர்த்து நடத்திய மாபெரும் விடுதலை போரில் மேற்பட்ட வீரர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு மாயக்கால் உட்பட பேர்கள் பிணக்குவியலாக குவிக்கப்பட்ட கொடூரத்தை எண்ணி வெகுண்டெழுந்து திடியன் பொற்றாமரை குளத்தில் குளித்துவிட்டு மூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தலைவர் பி கே எம் ஐசக் தேவ சிவனாண்டி என்பன் ஆகியோர் வி கே சி நடராசன் தலைமையில் உடையுடன் இந்த இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை பாடுபடுவோம் என்று வீர சபதம் செய்து ரத்த கையொப்பமிட்டனர் அதன்படியே தலைவர் இறுதி வரை இந்த சமூகத்திற்காக பாடுபட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் திருமணம் செய்து கொண்டார் அவருக்கும் ராணி அம்மையாருக்கும் சுப்பிரமணியன் முத்துராமலிங்கம் கணேசன் ஆகிய மூன்று ஆண் பிள்ளைகளும் அவருக்கும் பொன் அம்மாளுக்கும் ராஜேஸ்வரி ஆண்டாள் பத்மினி ஆகிய இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தனர் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆவேச உரையை மாணவர் சங்கத்தில் இருந்த போதே கேட்ட அவர் மீது அதிக ஈடுபாடு ஏற்பட்டு நாடு விடுதலை அடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தலைவரும் பசுமலை ரத்தன ஐயரும் சேர்ந்து மதுரையில் பசும்பன் தேவரை சந்தித்து முதல் பொது தேர்தல் பற்றி பேசினர் தேவர் பெருமகனார் என்று பார்ப்போம் என்று கூறி அவர்களை அனுப்பிவிட்டார் இருப்பினும் தலைவர் தேவர் அவர்கள் தன்னுடைய துடிப்பும் எளிமையும் தேவர் முதல் சந்திப்பிலேயே மிகவும் பிடித்து விட்டது எனவே தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு அறிவித்த பின்பு பெரியகுளம் தொகுதியில் சர்வ வல்லமை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த என்ஆர் தியாகராஜனை எதிர்த்து யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று தேவரவர்கள் யோசனை செய்த பொழுது பாப்பாவட்டி சிங்கம் பி கே முக்கியா தேவரவர்களுடைய எளிமையும் துணிவும் அவர் கண்முன்னே வந்து நின்றது உடனே தேவரவர்கள் தலைவர் பி கே முக்கிய அவர்களை பெரியகுளம் தொகுதி பார்வர்ட் பிளாக் வேட்பாளராக அறிவித்து பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முடிவு அறிவிக்கப்பட்டு தலைவர் பூக்கையா தேவர் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார் அந்த வெற்றி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது ஏனென்றால் தலைவர் பி கே மூக்கையா தேவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களிலேயே மிகவும் இளமையானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டு உசலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடைபெற்ற தேர்தலில் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று அதே சாதனையை தொடர்ந்து செய்து வந்தார் பசும்பொன் தேவர் எவ்வாறு சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரோ அதே போன்று தலைவர் பி கே முக்கிய தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மதுரை மாவட்டத்தில் உசலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று பசும்பொன் தேவரின் உண்மையான அரசியல் வாரிசு என்பதை நிரூபூத்தி காட்டினார் சட்டப்படி ஏதாவது ஒரு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியிருந்ததால் தலைவர் முக்கிய தேவர் அவர்கள் சட்டமன்றத்தில் அதிக நாட்கள் இருந்ததாலும் அகில இந்திய பிளாக் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக் கொண்டதாலும் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த இடதுசாரி கொள்கைகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினராகவும் கட்சியின் நாடாளுமன்ற தலைவராகவும் தனது பணியை தொடர்ந்தார் தேவர் மறைவிற்கு பின்பு திண்டுக்கல் மாவட்டம் சாமியார்பட்டியைச் சேர்ந்த சாமியை தேவரின் மறு அவதாரமாக கருதி அவரை தலைவர் பி கே மூக்கையா தேவர் அவர்கள் நம்பினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பசும்பன் முத்துராமலிங்க தேவருக்கு மதுரை கோரிப்பாளையத்தில் ஆசியாவிலேயே திருவுருவச் சிலையை பி கே முக்கியா தேவர் அவர்கள் நிறுவி அன்றைய இந்திய ஜனாதிபதி கிரி அவர்கள் திறந்து வைத்தார் சிலை திறப்பு விழாவில் அன்றைய தமிழக முதல்வர்

இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு முன்பும் பின்பும் இறுதி வரையும் முழு அனுபவத்தை பயன்படுத்தியும் தனக்கிருந்த சர்வதேச சட்ட அறிவுகளை பயன்படுத்தி பாராளுமன்றத்திற்கு உள்ளும் வெளியிலும் தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி வந்தார் தேவரை போன்று இவரும் தீர்க்கதரிசியாக இருந்ததால் இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பாராளுமன்றத்தில் நடந்த கச்சத்தீவு பற்றிய விவாதத்தின் போது பேசிய போது இந்தியா கச்சத்தீவு பிரச்சனையை தமிழகத்தின் பிரச்சனை என்று கருதுவது தவறு அது எதிர்காலத்தில் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் இறையாண்மைக்கும் பெரும் சவாலாக இருக்கும் இடம் இந்திய மீனவர்களுக்கு எதிரான சித்திரவதை போராக மாறும் டார்ச்சர் வார் என்று மிக தெளிவாக கூறியிருந்தார் அதே போன்று இன்று தமிழக மீனவர்கள் அனைவரும் உயிரை இழந்து கொண்டிருக்கிறார்கள் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு கச்சத்தீவு பிரச்சனை பற்றி விரிவான மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார் இருப்பினும் தேவருக்கும் தலைவர் மூக்கையா தேவருக்கும் சிரம சாத்தியம் என்பதால் அவர்கள் பட்ட சிரமம் இன்று சாத்தியமாக இருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது பிரதமர் இந்திரா காந்தியோடும் பிற தலைவர்களோடும் மிக நெருக்கமாக நட்போடு இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நெருக்கடி நிலை அமுல்படுத்தப்பட்ட பொழுது பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் நீட்டிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை ஆறு ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் உசுலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வரலாற்று சாதனை படைத்து வெற்றி பெற்றார் சமூகத்தின் சாபம் தலைவர் மிகவும் இளம் வயதிலேயே குறைவால் தனது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அன்று மரணமடைந்தார் அவருடைய உயிர் பிரிந்த உடல் சென்னையிலிருந்து அவர் உயிர் கொடுத்து உருவாக்கிய உசுலை பசும்பொன் தேவர் கல்லூரியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது ஒட்டுமொத்த தமிழகமும் பணிவு நேர்மை எளிமை அன்பு அடக்கம் அரசியல் பொது வாழ்க்கைக்குரிய அத்துணை இலக்கணத்திற்கும் இலக்கணமாக வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர் இறந்த சோகத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறது தலைவர் அரசியலுக்கு வந்ததிலிருந்து பசும்பொன் தேவர் மீது அளவு கடந்த பக்தியும் மரியாதையும் கொண்டிருந்தார் அதனால் தேவர் எங்கு சென்றாலும் தலைவர் பி கே முக்கிய தேவர் அவர்களையும் அழைத்து செல்வது வழக்கமாக இருந்து வந்தது தேவர் தலைவர் பி அவர்களை சந்தித்த முதல் சந்திப்பிலிருந்து தனது அரசியல் வாரிசாக தலைவரை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு அகில இந்திய ஃபார்முலா கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் தமிழ் மாநில பொதுச் செயலாளராகவும் தேர்வு செய்யப்பட்டார் தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பர்மா விஜயம் செய்த போது தலைவர் பி கே முக்கியா தேவர் அவர்களை அழைத்து சென்றார் தலைவர் மு தேவர் அவர்கள் அனைத்து வேலைகளையும் தானே ஆர்வத்துடனும் துடிப்புடனும் செய்து முறைப்படி ஆவணப்படுத்தினார் மரவரோட எதிராளி மாண்டவர் கோடி லட்சம் கையிலே வீச்சருவா காலிலே வீர தண்டை நெத்தியில் போட்டு வச்சு நீலவண்ண பட்டுடுத்தி கோழே வாழ i பசும்பொன் தெய்வம் தேவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அன்று முதல் தலைவர் பி கே முக்கிய தேவர் அவர்கள் பெரும் பங்காற்றினார் தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ராஜாஜி அவர்களும் தலைவர் பி கே தேவர் அவர்களும் திருச்சி மாநகரிலே மாபெரும் இந்திய தீர்ப்பு மாநாடு நடத்தினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் மாபெரும் அரசியல் திருப்புமுனை ஏற்படுத்தியதற்கு தலைவர் பிகே கே முக்கிய தேவர் அவர்களே நாயராக விளங்கினார் காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் இருந்து அகற்ற ஏழு கட்சி கூட்டணியை உருவாக்கி அதற்கு தலைவரே தலைவராக இருந்தார் திமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற அன்று முதல் திராவிட ஆட்சிக்கு வித்திட்டவர் தலைவர் பிகே கே அவர்கள் தேவர் அவர்களாவார் ஏழாம் ஆண்டு சட்டசபையில் என்ற முறையில் தற்காலிக சபாநாயகராக நியமனம் செய்யப்பட்டார் தலைவர் பி கே தேவர் அவர்கள் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து கள்ள நாட்டிற்கு முகவரியாகவும் காவலராகவும் கலங்கரை விளக்கமாகவும் இருந்ததால் ஆண்டில் பாதி நாட்கள் மாணவர்களை பள்ளியிலும் கல்லூரியிலும் சேர்ப்பதை பணியாக செய்து வந்தார் அதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதற்காக வயிற்றுக்கு சோரிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியின் கனவை நிறைவேற்றும் நோக்கத்தோடு தனது தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட உசுலம்பட்டி கமுதி மேல நீலிதநல்லூர் ஆகிய மூன்று இடங்களில் கல்லூரிகளை நிறுவினார் படிப்பும் திறமையும் பிறவியிலே என்ற கூற்றை வெறும் பித்தலாட்டம் என்று நிரூபிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உலக வரலாற்றிலே மனிதநேய பொது உடைமை சித்தாந்தத்தை செயல்படுத்தி மூன்று கல்லூரியில் மிகவும் குறைந்த மதிப்பெண் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முறையான பயிற்சி கொடுத்து அனைவரையும் வெற்றி பெற செய்து பல்கலைக்கழகத்திலே முதல் மாணவர்களாக தேர்வு பெற செய்து மேலும் உடனுக்குடன் தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய கமெண்ட் பண்ணுங்க